ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு இன்று நான் கடைசி நாள். பழனி முருகனை நம்பினால் இந்த பதிவினை முழுவதுமாக கேள் என் செல்லமே. உன் மனம் தடுமாறிக்கொண்டுதான் இருக்கிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் சரி செய்யுங்கள் என்று முருகா என்று நீ கேட்பது காதில் விழுகிறது. உன்னை வெறுப்பவர்கள் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்வார்கள். முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இவர்களை கடந்து போய்தான் ஆக வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே தைரியமாக தன்னம்பிக்கை உள்ளவராக இருந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் உன்னால் ஜெயிக்க முடியும். குறை சொல்பவர்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களாலும் ஜெயிக்க முடியாது. உன் வாழ்க்கையில் உன் கனவை நோக்கி, உன் லட்சியத்தை நோக்கி ஓடினால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். என் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டது, என்ன செய்வது என்று ஓரமாக போய் உட்காராமல் எப்படி அடுத்த நிலைக்கு, அடுத்த கட்டத்துக்கு சென்று எப்படி செல்லலாம் என்று மட்டும் யோசனை செய்து கொண்டே இரு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை உள் மனது, உன் மன உளைச்சலிலோ மன காயத்திலோ இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்க பழகிக்கொள்ள வேண்டும். நாம் ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறோம்? அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்குள் உன் எண்ணத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ முன்னேற வேண்டும் என்றால், நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீதான் உனக்கான அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். நீ வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் குறை சொல்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் இருப்பார்கள். நீ முன்னேறக்கூடாது என்று ஆசைப்படுபவர்களும் இருப்பார்கள். உன் வளர்ச்சியிலே போட்டி போடுபவர்களும் இருப்பார்கள். உன்னை வெறுப்பவர்கள் முன்பு வெற்றி பெற்று காட்டு. உன்னுடன் போட்டி போடுபவர்களிடம் வெற்றி பெற்று காட்டு. உன் திறமையே பதில் சொல்லி வரும். ஆம் செல்லமே, சோர்ந்து போய் விட்டும் விடாதே, துவண்டு விடாதே. நீ ஜெயிக்கக்கூடாது என்று ஆசைப்படுபவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்டு, ஜெயித்து காட்டு. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. நீ போராடி போராடி களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையுமே நீ மனதார வழிபடுகின்றாய். உன் செயல்களில் எந்த தவறும் இல்லை. உன் போராட்டத்துக்குரிய பரிசை நிச்சயமாக பெறப்போகின்றாய்.
இது பழனி முருகன் உனக்காகவே சொல்கிறேன். யாம் இருக்க பயமேன்? வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய் என் செல்லமே. இனி உனக்கு கவலைகளும் கஷ்டங்களும் எதுவுமே இல்லை. நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். நீ உன் வாழ்வு செல்வ செழிப்புடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அத்தகைய சூழல் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தலை காத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு தேடி வரும். எல்லாமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சொந்த பந்தங்கள் என அனைத்துமே உன்னையே உனக்காய் பரிசாக தந்து விடுகிறேன். எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். உன் கடினமான உழைப்பிற்கு இது உன் முருகப்பெருமான் தரும் அன்பான அன்பான பரிசு. அந்த அன்பான பரிசுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்டதும் பனி விலகுவது போல விலகப் போகிறது. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ எல்லாம் இன்பமயம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று மட்டும் நினைக்காதே. நேர்மறை எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை கொண்டு செலுத்து. எதிர்மறை எண்ணங்களை வேண்டாம். உனக்கு கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். அதனால் முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை. ஆகவே நல்லதையே நினைக்கும் உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது என் செல்லமே. ஆம், உன்னை விட்டு சென்ற உறவு உன் அன்பை புரிந்து உன்னை தேடி அவர்களே வரப்போகிறார்கள். கர்ம வினைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடியப் போகிறது. ஆம் செல்லமே, நீ பட்ட எல்லா வேதனைகளில் இருந்தும் விடுபடப் போகிறாய். கூடிய விரைவில் அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது. ஏனென்றால் நீ ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட முயற்சி இல்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாய். முழுவதுமாக நீ அந்த காரியத்தில் ஈடுபட்டு விடாப்பிடியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் பிறகு உனக்கு அந்த விடாமுயற்சிக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கூடிய விரைவில் நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். ஏனென்றால் இந்த பழனி முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேனே. உன்னுடன் நான் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் என்னால் காப்பாற்றப்படுவீர்கள். இதில் எந்தவித துளி அளவு கூட சந்தேகமும் வேண்டாம்.
உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு செல்லப் போகிறேன் என் செல்லமே? உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் மனதில் வைக்காதே. ஏனென்றால் உன் எதிர்காலத்தில் நானே எழுத்தாணி கொண்டு எழுதியுள்ளேன் எதிர்காலத்தை. அதை மீறி எதுவும் நடக்காது. நிம்மதியான வாழ்க்கைக்கு ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல இதோ அந்த மாதிரியான ஒரு நேரம், நல்ல ஒரு நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. தன்னம்பிக்கையுடன் எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். என் பிள்ளைகளுக்கு எந்த சூழ்நிலையையும் எதிர்க்க மன தைரியத்தை கொடுப்பேன். பின்பு அவர்களுக்கு எது தேவை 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 இல்லை என்று புரிய வைப்பேன். அதன் பிறகு வாழ்க்கை நிலையை மாற்றி அமைப்பேன். ஆகவே நீ பொறுமையுடன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகா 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 என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் ஆசீர்வாதத்துடன் இந்த உலக வாழ்வை வென்று விடுவாய். இந்த முருகப்பெருமான் உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா? உன் துயரங்களை போக்குவது என் கடமை. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்யாதே. நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் வேறு நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது துயரத்தை போக்குவது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? ஆகவே எது எல்லாம் உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே. தைரியமாக இரு. சாதிக்க பிறந்துள்ளாய். நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன் வாழ்க்கையை தீர்மானித்த இறைவனால் மட்டுமே உனக்கு எப்படி எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது உன் கையை மீறி போகும் அளவிற்கு எதுவும் நடக்காது. ஏனென்றால் இந்த முருகப்பெருமானும் சொல்லும் நற்செய்தி உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் என்றும் சந்தோஷம்தான். நீ நீயாக மட்டும் இரு. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்வேன். யாமிருக்க பயமேன் என்று உனக்கு தெரியாதா? என்னை நம்பினோரை நான் என்றும் கைவிட்டதில்லை. இது பழனி முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.